வணக்கம். எழுபத்தி நாலாம் நாள் முதல் ப்ரோமோ வந்து ரிலீஸ் ஆகுது. இவங்களுக்கு வேறு வேலையே கிடையாது போல இது. காலங்காத்தால சாண்ட்ரா உட்காந்துட்டு அமித்திட்டு நேற்று பேசிட்டு இருந்ததுக்கு ட்ரெஸ் மட்டும் தான் மாற்றிட்டு வந்து உட்காந்து பேசினுங்கிறாங்களே தவிர கண்டென்ட்டில் ஒரு சேஞ்சுமே கிடையாது. இதே ஃபீலிங் தான். பாருங்களேன், இன்றைக்கி நம்ம பேசிகிட்டு இருக்கிறத வச்சுட்டு வந்து இந்த வீக்கெண்டில் வந்து ஒஸ்ட்டு பர்ஃபார்மரில் என்ன உருட்டு உருட்டு போகிறா பாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பேசியிருக்காங்க. இது ஒரு ப்ரொமோவா? அமித்துக்கு வேறு வேலையே கிடையாது. நேற்று தானே உன்னை வந்து காது க கிழி கிழி உட்காந்து பேசிட்டு இருந்தாங்க. உனக்கு என்னால் பாயிண்டே பற்றி பேச முடியல. இது என்ன பேசுகிறாங்க இவங்க பக்கம் நியாயம் இருக்க மாதிரி உனக்கு தோணவே இல்லைல்ல. அப்போ என்ன ஸ்ட்ராட்டஜியில் நீ உட்காந்து இங்கே பேசிகிட்டு இருக்கேன்னு எனக்கு லாஜிக்கே புரியவே இல்லை. அமித் பண்ணுறதும் புரிய மாட்டேங்குது. சாண்ட்ரா வந்து வேறு கண்டென்ட்டே கிடையாதா? இவங்க என்னமோ பிக் பாஸ் டீம் வந்து சாண்ட்ராவுக்கு சொல்லியிருப்பாங்க போல இது உனக்கு இந்த கண்டென்ட் தவிர வேறு எந்த கண்டென்ட் வராது போல இருக்குது சாண்ட்ரான்னு. நீ டாப் ஃபைவ்ல கொண்டு போக போகிறீங்கன்னா கொண்டு போயிருங்கப்பா, டேரெக்டாக கூட கொண்டு போயிருங்க. சாண்ட்ரா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபீல் பண்ணுறாங்க, அவங்க வந்து வாழ்க்கையில் ஜெயிக்கணும்னு ஆசைப்பட்றாங்க, அதனால் நேராக கொண்டு போய் நாங்கள் டாப் ஃபைவ்ல உட்கார வச்சோம்னா உட்கார வச்சுங்க. அதுக்குன்னு உட்காந்து இல்லாத கண்டென்ட் உட்காந்து உருட்டி நிற்கிறீங்க. இது எவ்வளோ சம்பவங்கள் நடந்திருக்குது, எவ்வளோ பிரச்சனைகள் ஓடி நிற்குது, இதை போய் ஒரு ப்ரொமோ போட்டிருக்காங்க. வேறு எதுவுமே நடக்கலையா? என்னமோ போங்க, நமக்கே போர் அடிக்குதுங்க பார்க்கறதுக்கு. அவன் எடிட்டருக்கு எவ்வளோ போர் அடிச்சிருக்கோம். அப்போ வேறு எவனுமே பேசல. நேற்று நைட்டு எவ்வளோ ஜாலியாக பேசிட்டு இருந்தாங்க. வேறு என்ன கண்டென்ட் வந்து எதுவுமே கிடைக்கலையா? என்னமோ எனக்கு வந்து சுத்தமாக இது ஒரு பல்சுக்குள்ளே வர மாதிரியே தெரியல. சாண்ட்ராவுக்கு இந்த ஒரு பிரச்சனை, இது ஒரு பிரச்சனையாகவே பேசிகிட்டு இருக்கிறது எனக்கு லாஜிக்கலி இது சரியான விஷயமா தெரியல. எல்லாரும் உனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியாச்சு, எல்லாரும் வந்து பேசியாச்சு, அமித் உட்பட எல்லாருமே வந்து பேசியாச்சு. இன்னும் கூட நீ இன்னும் திவ்யா வந்து உன் மேலே வன்மத்தில் இருக்கிற வன்மத்தில் இருக்கிறானா இருந்துட்டு போட்டோம், வன்மத்தில் இருக்கட்டும், அது அவளோட ஸ்ட்ராட்டஜின்னு எடுத்துக்கோ, அவளோட கேம்னு எடுத்துகிட்டு போயிரு. நீ என்ன தான் பண்ணாலும் அவளுக்கு அந்த ஒரு ஸ்ட்ராட்டஜி தவிர வேறு கான்செப்ட் எடுக்க மாட்டா. ஏன்னா நீ தான் அந்த பாயிண்ட் எடுத்து கொடுத்துருக்குற. நீ ஒழுங்காக பேசியிருந்தீங்கன்னா ஒழுங்காக முடிஞ்சு போயிருக்கோம். பேசுறதுக்கான பாயிண்ட்டே கொடுக்கல. நீ ஒரு கம்யூனிகேஷன் கொண்டு வரணும், வேறு நமக்கு வேறு ஆப்ஷன் கிடையாது. நமக்கு வந்து கூட சுற்றி இருந்த ஒருத்தர் அடித்தோம்னா நமக்கு ஒரு பொசிஷன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி வந்து ஒட்டுமொத்த பிக் பாஸ் ஹவுஸும் நம்மளை பற்றி பேச வைக்கணும்னு சொல்லி ஒரு கான்செப்ட் பண்ணியாச்சு. அது வந்து பிளான் பண்ணி பண்ணாங்களோ இல்லை பிளான் பண்ணாமல் பண்ணாங்களோ வேறு எதுவுமே வந்து சாண்ட்ராக்கு வந்து இப்போதைக்கு மைண்டுக்குள்ளே ஓடல. இது ஒன்றை தவிர வேறு எந்த கண்டென்ட்டுமே ஓடலை. அதனால் அதை வச்சுக்கிட்டு எவ்வளோ தூரம் ஒப்பேற்ற முடியுமோ அவ்வளோ தூரம் ஒப்பேற்றிட்டு இருக்காங்க. இதில் மாட்டிக்கிட்டு முழிக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா சாண்ட்ராக்கிட்ட உட்காந்து பேசிகிட்டு இருக்கிற ஆட்களும், அதுக்கப்புறம் உட்காந்து லைவில் உட்காந்து பார்த்துட்டு இருக்கிற நம்மளும் நம்ம தான் மாட்டிட்டு முழிக்கிறோம். ஆடியன்ஸ் தான் பாவம், என்னடா இவனுங்க இப்போ இப்படி உட்காந்து ஒரு ப்ரொமோ கட் பண்ணி போட்டு நம்ம உசுரை தின்னுங்கிறாங்களே அப்படின்னு சொல்லி வந்து ஃபீலிங்காக இருக்குது. உங்களுக்கு அப்படி தோணலைன்னு வச்சுங்களேன், நீங்கள் வந்து ரொம்ப ஊன்றி போயிட்டீங்க அப்படின்னு அர்த்தம். எனக்கு அப்படி தோணுதுப்பா. நான் வந்து நேற்று ஃபுல்லாக நேற்று வந்து பதினஞ்சு வீடியோக்கு மேலே போட்டிருக்கோங்க, பதினஞ்சு கண்டென்ட் போட்டிருக்கோம். அத்தனை ஆங்கிள்லையும் சாண்ட்ரா பற்றி பேசியாச்சு. ஏங்க மொத்தமாகவே உலகத்தில் வந்து எட்டு திசை தான் இருக்குது. நம்ம பதினாறு திசையில் வந்து பிளான் பண்ணி கண்டென்ட் போட்டிருக்கோம். பதினாறு திசையிலையும் பேசியாச்சு சாண்ட்ராட்ட. ஆனால் இது ஒரு மேட்டர்னு உட்காந்து பேசினுக்கிறாங்க பாருங்க. உள்ளுக்குள்ளே எவ்வளோ கலவரம் ஓடிட்டு இருக்குது, மைக்கு போடலிங்கிற பிரச்சனை ஓடிட்டு இருக்குது, அவனை இவன் அசிங்கமாக பேசிட்டான்னு இருக்குது, தகுதி தராதரம்னு பேசிட்டான்னு இருக்குது, எவ்வளோ பிரச்சனைகள் ஓடிட்டு இருக்குது. நீ நீ மேலே நான் கீழேன்னு சொல்லி வந்து கண்டமேனிக்கு பேசிட்டு இருக்கிறானுங்க. அப்படிப்பட்ட இடத்த சூழ்நிலைக்குள்ளே இதெல்லாம் ஒரு மேட்ரா? ஆ புருஷன் வெளியே போயிட்டான்னு என்னோட பெட்டை காப்பாற்ற முடியலன்னு சொல்லிக்கிறது ஒரு மேட்ரா? இது என்ன ஒரு பிரச்சனைன்னே புரியல.
சாண்ட்ரா இந்த சர்க்கிள்லேருந்து வெளியே வரணும். இல்லைன்னா நம்ம வந்து அந்த மீளாத வளையத்துக்குள்ளே மாட்டிப்போம். இந்த வாரம் எனக்கு தெரிஞ்சு சாண்ட்ரா தூக்க போகிறாங்க போல இருக்குது. அதனால தான் இவ்வளோ தூரம் உருட்டுறாங்க அப்படின்னு எனக்கு ஒரு தோற்றம். ஏன்னா போகிறப்போ கொஞ்சம் பல்ஸ் பண்ணி கொண்டு போவாங்களே. ஏன்னா போன வாரம் வந்து வியன்னா வெளியே போகிறதுக்கு முன்னாடி வியன்னா வந்து அந்த குலோப் ஜாமுன் பண்ணுறதே ஒரு ஆறு மணி நேரத்துக்கு மேலே இது கொடுத்துருந்தாங்க கண்டென்ட்டு. அது என்ன பொருள், அந்த பிள்ளை க்யூ க்யூட்டாக பண்ணுது, அது பண்ணுது, இது பண்ணுதுன்னு நிறைய விஷயங்களை வந்து மாடிஃபை பண்ணி போட்டுட்டு கிடந்தாங்க வெளியே போகிறதுக்கு முன்னாடி. ஸோ சாண்ட்ரா வந்து ஃபேமிலி உள்ளுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் வெளியே போவாங்களா, இல்லை வந்து வரத்துக்கு முன்னாடியே வெளியே போவாங்களா அப்படிங்கிற விஷயம் தெரியல. வரத்துக்கு முன்னாடியே வெளியே போனால் நமக்கு நல்லது, வந்ததுக்கப்புறம் தான் அதுக்கு ஒரு பர்ஃபார்மன்ஸை போடுவாங்க. ஸோ ஃபேமிலி வரத்துக்கு முன்னாடியே வெளியே போவாங்க அப்படிங்கிறனால அதுக்கு முன்னாடியே நிறைய பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டாங்களோ அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி இருக்குது. ஸோ இப்படி நிறைய கலர்ஃபுல்லான நிறைய வித்தியாசமான திங்கிங்லாம் நம்ம மண்டையில் ஓடிட்டு இருக்குது. இந்த கட்டத்துக்கு இவ்வளோ தான் பேச முடியும். அமித் வந்து சாப்பிட்டு முடிச்சாரா கிளம்பி போயிட்டு அடுத்து கும்பலில் போய் பேச ஆரம்பித்தா அமித் தப்பிப்பாப்புல. இல்லை அமித் வீட்டிலே உட்கார வேண்டியது தான், நேராக கிளம்பி போயிட வேண்டியது தான். இப்போ இன்றைக்கே போய் பெட்டி படிக்கலாம் ரெடி பண்ணி வச்சுட்டாருன்னா கரெக்டாக வந்து இன்னும் ஒரு வாரம் இருக்க விடுவாங்க. அடுத்த வாரம் ஃபேமிலி வந்ததுக்கப்புறம் நீங்கள் அழுது புரண்ட உடனே அடுத்த வாரம் தட்டி விட்டு போயிட்டே இருப்பாங்க. கொஞ்சமாச்சும் கேமுக்குள்ளே வரணும். அமித் வந்து யார்கிட்ட நம்பி பேசணும், யார்கிட்ட எப்படி பேசணுங்கிறது தெரியாமல் நிறைய பேர்கிட்ட தன்னுடைய பொறுமையும் நிதானத்தையும் தேவையில்லாமல் செலவு பண்ணிருக்காங்க. குறிப்பாக சாண்ட்ராட்டி இவ்வளோ நேரத்தை செலவு பண்ணுறது யூஸ் இல்லாத விஷயம் அப்படிங்கிறது என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. ஒரு ஆடியன்ஸாக பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுங்கிறது கமெண்ட் எழுதுங்க. அடுத்த ப்ரொமோலாச்சும் ஒரு உருப்படியாக ஏதாவது வருதான்னு பார்க்கலாம், இல்லை லைவ்லாச்சும் ஏதாவது உருப்படியாக ஏதாவது வருதான்னு பார்த்துட்டு மறுபடியும் அப்டேட் பண்ணுறேன். மறுபடியும் சந்திப்போம், நிறைய பேசுவோம்.